அடையாள அழகு இதுதான். நடை அழகு. ஏண்டா? எல்லாரும் என்ன ஒண்ணு கூப்பிடுறாங்க? என்னடா பண்ண? என்ன காலதாமதம்?
எனக்கு ஏற்கனவே ஓத்து வலிய.
ஏய்! நீ அப்படித்தான், நீ உள்ள உட்கார்ந்து வயிற்று வலி, வயிற்று வலி, வயிற்று வலி. ஏய்!
வாஜரா வாஜர்.
Hello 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 hello. பேரன்புமிக்க இந்த ஆவணியாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், மணியம், கர்ணம், அசேஷம், தலைவர், உபத்தலைவர், கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் மற்றும் இளைஞரணி, மகளிரணி இவர்களுக்கு எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் நெடும்பிறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் ஏஜென்ட்டாக விளங்கக்கூடிய அன்மருதை கிராமத்தைச் சேர்ந்த அருமை அண்ணன் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு இது எங்கள் பொன்னி நாடக மன்றத்தின் சார்பாக இந்த மலர் மாலையை அணிவிக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கதராடையை அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறோம்.
நீரழகு ஆகுமாம் நீராம்பல், நூலழகு ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்றபடி நல்ல ஒரு மனிதர். அன்மருதையை சேர்ந்த அன்பு எங்களுடைய சகோதரராக இருக்கக்கூடிய அமைப்பாளர், நாடக அமைப்பாளர், இன்னும் நாடக ஏஜென்ட் என்று சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் அவரிடம் அணுக வேண்டும் என்றால் இன்னும் ராமாயணம், ஹரிச்சந்திரா, சக்தி புராணம், சிவபுராணம், கந்த புராணம், இன்னும் ராமாயணம், இது போன்ற சமூக நாவல்ஸ், இது போன்ற நாடகம் எல்லாம் ஐயாவை அணுகினால் நல்ல அருமையாகவும் எங்களுடைய பொன்னி நாடக மன்றத்தின் சார்பாக நெடும்பிறை கிராமம், செய்யாறு வட்டம் நெடும்பிறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் சார்பாக நடத்தி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஐயாவை அணுகினால் அத்தனை நாடகத்தையும் நடத்தி தருவோம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏய், போடா. ஏய், என்னடா காரணம்? சொல்லுடா, சொல்லு. சொல்லுடா, ஏய், சொல்லு, சொல்லு. சொல்லுடா, ஏய், சொல்லுடா. சொல்லுடா, என்னடா காரணம்?
சொல்றா சொல்றேன்னு எதுல சொல்லுவாங்க நாங்க?
சொல்லுடா.
என்ன வாயாலே சொல்ல முடியாது, இதாலும் சொல்ல முடியல.
வாயை சொல், சொல், சொல்லுடா. சொல்லுடா.
ஓ,
வாயால சொல்றேன்னா நல்லா கத்தியால சொல்றேன்.
தப்பா நினைக்காதே, கீழே வைக்கிறேன்னு வேற ஒண்ணும் கிடையாது.
சொல்லு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏய், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நல்லது.
கல்யாணம் பண்ண தவிர எங்க மாமனார் வீட்டுக்கு நான் போறது கிடையாது. 3 வருஷமா போறது கிடையாது. ஏன்னா அவங்க சீர்ல வச்சு கொடுக்கல.
ஏண்டா? ஏய், சீர்வரிசை கொடுக்கவில்லை. ஏய்,
சீர் வச்சு கொடுக்கல. அதனால என் பொண்டாட்டி, ஏய் போட்ட வீட்டுக்கு போற மாதிரி இருந்தா தாலி அதுக்கு போட்டு நீ போற என்ன?
அடா பாவி, சீர்வரிசை கொடுக்காதற்காக நம்ம நம்பி வந்த மனைவியை போடின்னு சொல்லி வீட்டை விட்டு திருத்துறியா?
இல்லைங்க, ஆத்தா வீட்டை சீர் வச்சு கொடுத்தா பரவாயில்ல.
ஏய்
ஒரே ஒரு பொண்ணு இருக்குது, அவங்களுக்கு சூத்து அதிகம், சொத்து அதிகம்.
ஏய் ஏய், சொத்து.
பொண்ணுமே கொடுக்கல. அதாவது வந்து என் பொண்டாட்டி போவானான்ட்டு அவனும் போனது நானும் போனது.
ஏய்
அப்படியே ஆகி போச்சு. 10 வருஷமா போறது கிடையாது.
ஏய்,
திடீர்னு பார்த்தா தங்கோடு மூலியமா ஆள் வந்துடுச்சு.
உனக்கு என்னன்னு
தங்கோடு மூலியமா.
தங்க வேலா அதடியே தகவல்றா.
ஏய், சத்தியமா தங்கோடு மூலியமா தான் அவன்,
தகவல் தானே ஒண்ணு கொடுக்க ஒண்ணு பண்ணு.
சத்தியமா தங்கோடு மூலியமா தான் வந்தது.
என்னன்னு கேட்டான். தங்க வேலை யாருடா?
அந்த கஞ்சா சித்து வந்த நான் பேர் தங்கவேலு. அவங்க மூலியமா வந்தது. உடனே எடுத்து படிச்சு பார்த்த உடனே எங்க மாமனாருக்கு உடல் நல சரி கிடையாது.
உடல்நிலை சரி கிடையாது. ஏய்,
உடனே நான் ஏழு ஓட்ட போயிட்டு என் பொண்டாட்டி பார்த்துட்டு கூட முறை அழுதான். ஐயா, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியா, நான் இன்னைக்கே போயிட்டு போறேங்கன்னு சொன்ன உடனே, ஏய் நீ போய் நான் வர மாட்டேன்னு குறுக்கு பண்ணேன்.
ஆமா. ஏய்,
இங்க வாங்க, என்னங்க நீங்க அப்படி சொல்லுங்க, ஒரே ஒரு மருமகன் தான் நீ வந்தாதான் அங்க பார்க்க முடியும் சொல்லுவ.
ஆமா. ஏய்,
சரி நீ போய் நான் ஏழு ஓட்டிட்டு ஒரு 4 மணிக்கா புறப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி அனுப்பிச்சு.
ஓஹோ. ஏய்
10 வருஷம் ஆச்சு மாமனார் வீட்டுக்கு போய் நான் கிளம்புறேன் அன்னைக்குதான்.
ஏய், என்ன தடபுடலா கமல் கிளம்புறியா?
கிளம்ப உடம்பு சரியில்லை மாமனாரு.
ஏய் ஏய்,
இங்க இருந்து 51 ரூபா பஸ் பாரு எங்க மாமனார் ஊருக்கு.
டேப்பா.
நான் எடுத்து பார்த்தேன் எவ்வளோ?
ஏய்,
நான் எடுத்து 90 ரூபா எடுத்துன்னு போறேன்.
90 ரூபாய். ஏய்,
நம்பி 5 ரூபா செலவு பண்ணான்னு 90 ரூபாய்க்கு பாக்கெட் போட்டுங்க.
ஆ,
போட்டுங்கன்னா 51 ரூபா போச்சு. மீதி துட்டு பாக்கெட் வச்சுக்கினேன்.
ஏய்
போய் பஸ் போய் போனேன். ஒரு டீ ஒன்று குடிச்சு பஸ் ஏற்றேன்.
ஏய்,
அப்படி எப்படி போய் எனக்கு 10 ரூபா தான் பாக்கெட் இருக்குது, வேறு காசு கிடையாது.
ஐயோ. ஏய் ஏய்,
இங்கேருந்து போனேன் பாரு, எங்க மாமனாருக்கு உடம்பு நல்லா இருக்குது.
ஆமா. ஏய் ஏய்
என்ன அவர் நான் எப்ப வரப்போறேன் மெயின் ரோட்ல நிக்கிறாரு.
ஏய், ஆஹா, எதுக்குடா?
நான் பஸ்ஸை விட்டு இறங்கணும் பாரு, உடனே வந்து மருமக கூட குடிச்சுக்கினாரு.
ஏய், மருமக பிள்ளை உன்னை பிடிச்சிக்கினாரு.
என்ன பிடிச்சினா நான் போய் அவரை பிடிச்சிக்கிறேன்.
ஏய்
வாப்பாட்டு வந்து ஹோட்டல் நான் அவரு ஹோட்டலுக்கு போனோம்.
சபா. ஏய்
புவனேஸ்வரி ஹோட்டலுக்கு போனோம்.
ஏய்
போய் அவரு என்ன நினைச்சுக்கினாரு, வராத மருமக புள்ள வந்துக்கிறானே இவன் கத்தியா பணம் எடுத்துன்னு வந்து பணம் அவரு வராத பொழுது என்ன நம்பி நான் அவரு நம்பி போறேன்.
ஆமா. ஆஹா.
10 வருஷமா போவாத மாதிரி மாமனார் கூடாச்சா, அவரு பைசா அதிகமா இருந்தாலும் நான் அவரு நம்பி நான் போறேன்.
ஆமா. ஆஹா. ஏய்
என்கிட்ட இருக்கிறது 10 ரூபா தான், 1 ரூபா கூட கிடையாது.
ஏய்
நான் அவரு நம்பி நான் போறேன், அவர் என்ன நம்பி வராரு பொழுது போய் ஹோட்டல போந்தான்.
வராரு.
அவர் சொன்னார், மாப்பிள நீ கூச்சப்படாத சாப்பிடு பண்ணாரு.
ஏய் ஏய் ஆமா.
நம்ம அவரு நம்பி நீ கூச்சப்படாத நீ சாப்பிடு மாமா நான் சொன்னேன்.
உன்னை அவர் சொல்ற, நீ அவர் சொல்ற. ஏய்
நான் அவரை மாத்தி மாத்தி சாப்பிட மாதிரி அவன் வச்சுட்டான் 780 ரூபாய் பில்லு வச்சுட்டான்.
ஏய் 780 ரூபாய்.
ஆமா பில்லு வச்சுட்டான்.
இல்ல அது குடலா இருக்குமா இல்ல கடலா இருக்குமா? அது
உடலா கடலாடா இதுவே.
இல்ல சிக்கன் வறுவல் பக்குன்னு வச்சான், அது காசு வச்சுட்டான்.
சரி, சிக்கனு வறுவல் பக்குனா.
வச்சுட்டு அவனா பண்ணிட்டோம். நாங்க சாப்பிட்டேன்னு பாரு.
ஏய்
உடனே எங்க மாமனார் என்ன பண்ணிட்டாரு, பாப்பா நான் பில்லு கொடுத்து வந்து சொல்லி ஒரு கையில வந்து அவர் கூட்டாரு.
ஏய் ஏய்
நான் பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முழிக்கிறேன்.
ஏன் சொரக்கா சொரக்கான்னு மூழ்கிட்டு தானே.
நீ வச்சுக்கிட்டா இருபத்தா 10 ரூபாய்.
10 ரூபாய் இன்னைக்கு நம்ம குமுறி காட்டுதான் நினைச்சிருந்தேன் பாரு.
ஆமா.
அந்த நேரத்தை பார்த்து மேல் மருவத்தூர் தூர் வண்டி ஒரு 4-5 வண்டி வந்து
ஏய் ஏய்
அவங்க திருப்பி திருப்பி வந்தாங்களே, அவங்க என்ன கவனிக்கல, அப்படியே உட்காருங்க அப்படியே உட்காருங்க, இதான் சாமியில கை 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 நான் பாட்டு வெளியே வந்தேன்.
ஏய் ஏய் ஆஹா, தந்திரக்காரன்டா நீ. ஏய்
வந்தேன்னா எங்க மாமனார் என்னப்பா பில்லு கொடுத்து, என்ன மாமா ஒரு 780 ரூபாய் துட்டா மாமான்னு பெருமை சொல்லிட்டேன். என்ன பண்றது, நம்ம பெருமை நம்ம காப்பாற்றி சொல்லிட்டுங்க.
ஆஹா, சபா. ஏய் ஆமா.
சொல்லிட்டு ஏன்பா வெத்தலை பாக்கு வாங்கி ஏன்பான்னாரு.
ஏய் ஏய் ஏய்
10 ரூபாய் போய் வெத்தலை பாக்கு வாங்கிக்கிங்க. சுண்ணாம்பு கேட்டா ஒரு டப்பா தூக்கி கொடுத்துட்டான்.
ஆஹா,
சரி நானும் அவருக்கு வெத்தலை பாக்கு போடணும்.
போடுங்க.
அந்த சுண்ணாம்பு தூக்கி கீழே போட்டா பாவமா, அது இல்லாம ஒரு குழந்தை பிறக்காதுன்னு எங்க மாமனார் சொன்னாரு.
ஆமா, என்ன?
சரிதான் அந்த சுண்ணாம்பு கொஞ்சம் வயசு எங்க மாமனார் கொஞ்சம் தடவிட்டு நான் கொஞ்சம் தடவி வெத்தல தடவே நானும் அவர் மேல மேல நாக்கு இந்த பத்த தொங்கி போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, உங்க மாமனாருக்கா?
சித்திரை மாச்சா சித்திரை மாச்சா நாக்க தொங்கி போச்சு.
ஏய் ஏய்
நான் என்ன மாமனார் நான் சொல்றேன், அவர் என்ன மழைப்பா போடுறான்னு அவர் சொல்றாரு.
ஏய் ஏய்
அவர் சொல்றது எனக்கு புரியல, நான் சொல்றது அவருக்கு புரியல.
ஆமா. ஏய்
இதுக்கு வயிற்று மேல தண்ணி கண்டு மாதிரி அந்த நேரத்துல ஒரு நாய் நாக்க தொங்க போட்டு முடியாது.
ஆமா. ஏய் ஏய்
அடடே மாமா மாமா நம்மளை மாதிரி சுண்ணாம்பு வாய் விட்டுருக்க நாய
சரி சரி.
ஆமா.
இது பின்னால போன வைத்தியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பின்னால ஓடுறோம்.
பின்னாடியே ஓடி நாய் பின்னால.
நீ பசு நாய் ஓடுறது, அதுக்கு பின்னால எங்க மாமனார் ஓடுறாரு, அதுக்கு பின்னால நாங்க ஓடுறோம்.
ஏய்
3 பேரும் போனா அது வேடிக்கை தான் தோப்புக்குள்ள போச்சு.
ஏய்
அப்பதான் ஒரு பெரிய வச்சுட்டு போறாரு.
ஆமா. ஏய்
அதுல போய் அது வாயை வச்சுது. எங்க மாமனார் வச்சு அவரு வாயை வச்சாரு, அவரு நாட்டு உள்ள போயிடுச்சு.
ஆஹா. ஏய்
எனக்கு கிடைக்குமா கிடைக்கும், அவர் தடுத்து நான் வாயை வச்சேன்.
ஏய்
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க அந்த காலத்துல. என்ன சொல்லுவாங்க, சொன்னமா வாய் பச்சுமான்னு பச்சுமாமான்னு.
இது வீட்டுல சொன்னா நம்மளுக்கு சாப்பாடு போட மாட்டாங்க.
ஏய்
என்ன மாமா என் பொண்டாட்டி சொல்லாது மாமான்னு.
ஏய்
ஐயோ உன் பொண்டாட்டிக்கு இது வழி அவன் பொண்டாட்டி தெரிஞ்சா அந்த பழக்கோட்டை அடி பாப்பான்னு அவர் சொன்னார்.
ஓ கொண்டாட நீ சொல்ல உன் கொண்டாடு மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்க.
சொல்லிக்கினா அவரு முன்ன கிளம்பிட்டு நான் வீட்டுக்கு போறேன்பா வாப்பா.
ஏய்
நீ போங்க மாமா வரேன், நான் இன்ட்ரோல் போறேன் மாமா நான் அனுப்பிச்சிட்டேன். அவரு போனாரு. அவர் எப்படி என்ன பண்ணாரு பத்து அவரு.
ஆஹா
நான் பின்னால போன மாதிரி என் பொண்டாட்டி எப்போ போவாத மாதிரி உள்ள போய் இருந்தேன்.
10 வருஷம் பொறுத்து. ஏய் ஏய்
சொம்புல தண்ணி வச்சு நிக்கிறான். நான் கை கழுவி, நான் கை கழுவினேன்.
ஏய்
அவ என்ன கேக்குறான், வராத மாப்பிள்ளை 10 வருஷம் போட்டு வந்து என்ன தின்றதுக்கு வாங்கி வந்தேன்னு கேட்டான்.
ஏய்
ஒப்பன் தம்பி நான் போனேன், ஏன்னா நம்பி உங்க அப்பா வந்தா நான் அடிக்க பண்ணுவேன் மாதிரி என்ன இருந்தாலும் உங்களுக்கு அந்த பீச்சு போல கேட்டேன்.
ஏய்
அடே நான் மட்டும் துணை, நீ ஒப்பன் தான் நீ சேர்த்து துணை நான் சொல்லுவேன்.
டேய் நீ சொல்றது மானமா இல்ல? ஏண்டா
அதோடு வச்சு அனுப்பிச்சுங்கன்னா பார்த்து டைம் ஆகி போச்சு.
அடா பாவி, என்னடா கால தாமதம் என்று கேட்டா நீ உங்க மாமனாரும் பீசுற கதையை போடுறாங்க. அந்த கதையை
கேட்டு கட்டி
எப்பேற்பட்ட நாடு
தமிழ்நாடு
உப்பு நீரா துயரத்தில் மாபெரும் பரதகண்டத்தில் ஒரு பகுதியாகவே இருக்கக்கூடிய விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மன் என்று பெயர் படைத்து வாழ்ந்து வருகிறது.
ஆமா
இருப்பினும் மக்களெல்லாம் சேமம் தானே?
ஐயா, எந்த முறையை பார்த்தாலும் குறை என்பதை காண முடியாது.
முறை இல்லவே இல்லை. அயல்நாடு சென்றிருக்கின்றார்கள் என்னுடைய பிள்ளை. அதாவது தாயில்லாத பிள்ளை என்று அயல்நாட்டுக்கு அனுப்பியிருக்கின்றேன். பட்டப்படியை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகிறார்கள். என்னுடைய பிள்ளையின் பெயர் என்ன? விஜயன், நீலாம்பரி.
விஜயன் நீலாம்பரி
இருவரையும் எதிர்கொண்டு அழைத்து வர வேண்டும்.
சரிதான்.
அது மட்டுமில்லை, பிள்ளைகள் வந்தவுடனே நாட்டியங்களை நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்ய சீக்கிரம் புறப்படுங்கள், போகலாம்.
கலை நிகழ்ச்சி.